எதை நோக்கி நான் பயணிக்க வேண்டும், இயற்கை என்றால் என்ன, இறைவன் என்பவன் யார், இந்த பிரபஞ்சம் என்றால் என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன, இது போன்ற ஆத்மார்த்தமான கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தியானத்தில் அவசியம் அமர வேண்டும். இந்த சரீரம்தான் நாம் வாழ்க்கையில் பெறுகின்ற வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் அச்சாரமாக இருக்கின்றது. இந்த சரீரம் உள்ள போதே சாந்தியை நாம் உணர வேண்டும். அச்சாந்தியில் நிலை பெறுவதற்கு தியானத்தை நாம் பழக வேண்டும். இந்த உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டால் அதை மரணம் என்று சொல்கிறோம். இந்த உடலில் உயிர் இருக்கும் போதே சற்று நேரம் நாம் இந்த உடலை மறந்திருந்தால் அதற்கு பெயர்தான் தியானம். அப்படியென்றால் இந்த தியானத்தை எவ்வளவு முக்கியமாக நினைத்து சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் நமக்கு வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்குவதற்கு முன்